ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போ.
ரொம்ப ஓவருடா டே. இங்க பாருங்கடா, எல்லாம் ரொம்ப அக்கிரமண்டா. இப்படி போட்டு கிழிக்கிறது உங்களுக்கே அடுக்குமா? ஆ? அங்க என்ன பார்வை? இங்க கேக்குற உனக்கு பாக்குறது பார்வை அப்படியே ஒண்ணும் தெரியாது பிள்ளை. இந்த பாருங்கப்பா, இது ரெண்டாவது சாட்டு. ஃபர்ஸ்ட் சாட்டு போயிடுச்சு, இது செகண்ட் சாட்டு. போச்சா சோளமுத்தா, முடிஞ்சிச்சா வேலை? பாருங்க, இதுக்கு மேல இந்த பேப்பரை கிழிச்சு வைக்க முடியுமா? இதுக்கு மேல அந்த பேப்பரை கிழிக்க முடியுமா? தார் தாறு டாரு டாரா கிழிச்சி தொங்க விட்டாங்க. வேணாடா, இது இது அவளுக்கு வேணாம் வேணாம், இது நீங்களே வச்சுங்க. ஏன் உனக்கு வேணாமா? வச்சுக்க, நீனே வச்சுக்க, எங்களுக்கு வேண்டாம் அது. இந்தா நீனே வச்சுக்க, நீனே வச்சு விளையாடிக்க, எங்களுக்கு வேண்டாம். இங்க வாடா கரிமுக்கா, வா. ம் வா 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 வா. Ball ball ball, paper ball இல்ல, இது வந்து பிளாஸ்டிக் கவர் பால். ம் யார் பிடிக்கிறா ஃபர்ஸ்ட்? இது எனக்கு தான். இந்த இந்த வாங்கி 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 வா. அப்படியே அப்படியே இப்படி இப்படி. யார் பிடிக்கிறா பாப்பா? ஒடியாங்க. ஃபர்ஸ்ட் யாருக்கு இந்த கவர் கிடைக்குதுன்னு பாப்போம். யார் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு ஆ செஞ்ச அக்க பொருள்லாம் போதுமா? இதுல அடிச்சுட்டு வேற ஒரே சத்தம் வேற, பயங்கரமான சவுண்டு வேற, வேன்னுக்குது. இது அவ கஷ்டப்பட்டு பாப்பா மெனக்கெட்டு செஞ்சது. ஆ அதை போட்டு பிச்சு. ம் போதும் போ. இதுக்கு இதே ஒயிட், இது ஏற்கனவே ஃபர்ஸ்ட் இதுதான் எடுத்து கிழிச்சானுங்க. ரெண்டாவது சார்ட் பேப்பர் இதையும் வேலையை முடிச்சிட்டாதுங்க. மூணாவது பாப்பா வந்து அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி ஏதோ பண்ணி வச்சிருந்தா, அப்படி சுத்தி விட்டா சென்ட்ரல் சுத்தி விட்டு அது எங்கெங்க போற மேட்ச் பண்ற மாதிரி எழுதி வச்சிருந்தா. அதையும் கட்டாக்கி பிச்சுட்டு அது மேல ஏறி உட்காந்து இவன் சக்கரத்துல ஏறி உட்காந்துருக்கான். இவங்களை என்ன பண்றது? அவ்வளோ தூரம் நங்க நகர்ந்து இருந்த அந்த டேபிள நவுத்திருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்ல? சரி, டேபிள் அவன் நவுத்தல, யாரோ நவுத்தி இருக்காங்க. பட் எல்லாத்தையும் தள்ளி விட்டுருக்கான் பாருங்க. போட்டாலும் பழிய எல்லா பழியும் எங்க மேலேயே போடாதம்மா, ரொம்ப ஓவர் ஆக்ஷன் பண்ணாத அப்படிங்கிற லுக்கெல்லாம் இங்க விடக்கூடாது. இதெல்லாம் தள்ளி விட்டது நீங்க, நீங்க மட்டுமே. இங்க பாரு, நீனும் தான், உன்னை மட்டும் சொல்ல முடியாது. என்ன அடிக்கிறா? ஆவுனா கை வாங்குற நீனே, நீ ரொம்ப கை வாங்குற. அவன் எங்கேயாச்சும் செய்யறானா? அவன் அமைதியா இருக்கான், நீனா கை வாங்குற. நல்லா இல்ல சொல்லிவிட்டான். என்னது பொம்பளை பிள்ளை கை நீட்டி நீட்டி பேசுறது? பிச்சு போடுவாமா கை நீட்டுவே நீனு. இங்க பாரு, பசங்க அப்படியே உட்காந்துருக்கான் பாருங்க. என்ன கை நீட்டினாலும் என் புள்ள அப்படியே அப்படியே அமைதியா உட்காந்துருக்கும். நான் இது இருக்க சேட்டை அந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, வாயில அப்படியே சுச்சு போடாமா. உங்களுக்கு உங்களுக்கு ஜுவல்ஸ் வேணுமாடா? இங்க பாரு, பாப்பா வச்சிருக்கா நிறையா, எடுத்துக்கிறீங்களா எல்லாத்தையும்? இந்தாங்கடா நிறையா வச்சிருக்காடா. இந்தா நீ ஒரு மணி மாட்டிக்க, இந்தா உனக்கு. இல்லை இங்க சூப்பரா வச்சிருக்காடா, இந்த இருக்கு, இது உனக்கு. இந்த நெக்லஸ் யாருக்கு வேணுமோ போட்டுக்க. இந்த பாருங்க, அது பாக்குது, பொண்ணு பாக்குது. ஆகா இவ்வளோ ஜுவல்ஸா வச்சுக்க. உனக்கு வேணாம்லப்பா, உனக்கு வேணாம்ல, அல்ஃபா வேணுமா உனக்கு? அல்ஃபா இங்க வா. நேத்து கேட்டு என்னோட கொலுசை கேட்டு கேட்டில இருந்தா உனக்கு இந்தா. அடிங்கப்பா, கொடுத்த அடுத்த செகண்டே லப்புன்னு புடுங்கிக்கிச்சுப்பா. பையன் பாத்துக்கிட்டு இருக்கான், பொண்ணை பாத்தீங்களா பிச்சு புடுங்கிக்கிச்சு. கொடுத்துட்டேன்ப்பா உனக்கு அஞ்சு சவரன் நெக்லஸ் கொடுத்துருக்கேன், ரெண்டு சவரன்ல வந்து வளையல் கொடுத்துருக்கேன், அப்புறம் இந்த மணிமாலை எல்லாமே உனக்கு தான், வச்சுக்கோ. என்னென்ன வச்சுக்கணுமோ எல்லாத்தையும் வச்சுக்கோ, சரியா? இவன் பாக்குறான், சே பொண்ணுங்கிறத நிரூபிக்கிறியடி, பூனையிலையும் பொண்ணுங்கிறத நிரூபிக்கிறியே, சே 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 இர்றி, அதுல கொஞ்சம் நீ எனக்கு குர்ரி, ஏதாச்சும் பங்களா வாங்கிக்கிறேன். ஐயோ okay friends, bye, take care, வரேன். ஐயோ நானே வளர்றேனே. சரி விடுங்கடா, போதும்டா. அவ வந்தானே இனி அடியை கொடுப்பாடா, கொடுத்த மாதிரி கொடுத்து நான் வாங்கி கொள்கிறேன். பாய்.
என்னடா பாக்குற? எல்லாம் நீ சொல்லி கொடுத்ததான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ ஸ்டார்டிங்ல நீங்க என்ன பண்ணீங்களோ அதே வேலையை இங்க பாருங்க அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதுல உனக்கு லுக்கு வேற, வேடிக்கை வேற பாக்குற உட்காந்துக்கிட்டு. ஆ? எங்க போய் அடி வாங்கிட்டு வந்திருக்க? இலை இலை மறுபடியும் இழுத்து போடாதீங்கடா, இப்பதான்டா அடுக்கி வச்சிருக்கேன். இப்போ சேட்டை பண்றாங்க, இப்போ சேகருங்க.